வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
அண்ணாமலையால் என்டிஏ கூட்டணிக்கு பலமா பலவீனமா அப்படின்னு மக்கள் மத்தியில பெரிய கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கான பதில் என்னவாக இருக்கும்?
இப்போ இந்த என்டிஏ கூட்டணியில முக்கிய பலமானது வந்து பாத்தீங்கன்னா பாஜக. இப்போ பாஜக வந்து மிகப்பெரிய வலுவான கட்சியா மாறிடுச்சு. இப்போ பாஜக எங்க இருந்து கண்ணுக்கு தெரியாம இருந்தது. அப்போ அந்த சூழ்நிலை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அவங்கள ட்ரோல் பண்ணி போட்டாலும் அவர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதன் பிறகு
அண்ணாமலை
வேல் யாத்திரை பண்ணும்போதுங்க, வேல் யாத்திரை, எல் முருகன் வேல் யாத்திரை பண்ணாரு.
வேல்முருகன் வேல் யாத்திரை, சாரி எல் முருகன் அவர்கள்
அப்ப வேல் யாத்திரை பண்ணும்போது மிகப்பெரிய அவர்களுக்கு தமிழக பேசும் பொருளா மாறுச்சு. அவரு அது அடுத்த கட்டமா நகரும் போதுதான் அண்ணாமலை அவர்கள் வராரு. வரும்போது பார்த்தீங்கன்னா தமிழகம் முக்கியமா இல்ல, பல மாநிலங்களும்
பாதையாத்திரை நடங்குவேன்
கடல் கடந்து போனாலும் அவரை பத்தி பேசும் பொருளாச்சு. பாஜக இந்த அளவுக்கு வளர்ந்துச்சா, தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துச்சா அப்படின்னா பாஜக கால் ஊன முடியாத பாஜக சூரியனே சுட்டெடுத்து விடும் தாமரை என்று பேசும் பொருளா இருந்த காலம் மாறி பாஜக இவ்வளவு பெரிய இயக்கமா மாறிச்சுன்னு சொல்லிட்டு அவரு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதும் அப்படிலாம் இருந்தது.
பாஜக இருக்கா இருக்கான்னு கேட்கிற அளவுக்கு
அப்போ சில கருத்து வேறுபாடுகளாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா முரண்பாடு ஏற்பட்டுச்சு, மனக்கசப்பு ஏற்பட்ட உடனே ஆயிடுச்சுன்னா, நான் இருந்தா நீ இருக்க, நீ இருந்தா நான் இருக்க மாட்டேன், இந்த கூட்டணியை முறுக்கி போடும், நான் வந்து கூட்டணியில சேர மாட்டேன் அப்படின்னு வந்து ரெண்டு பேருக்கும் கருத்து முதல் அதிகமாயிடுச்சு.
மனக்கசப்பு
அதன் அடிப்படையில் உடனடியாக வந்து அண்ணாமலை அவர்களை வந்து கட்சி விட்டு பதவியிலிருந்து பொறுத்து எடுத்து தூக்கிட்டாங்க.
பொறுப்புல இருந்து தூக்குனாங்க.
தூக்கிட்டு அடுத்தது நயினார் நாகேந்திரன் போட்டுட்டாங்க.
நயினார் நாகேந்திரன்
இப்ப இந்த சூழ்நிலையில திடீர்னு இந்த சட்டமன்ற தேர்தல் வரும்போது அவருக்கு 6 தொகுதி மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பொறுப்பாளர் அறிவிச்சாங்க.
பொறுப்பாளர் பதவி.
6 தொகுதி தான் பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த சூழல்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் ஒரு அடையாளமாக காணப்பட்ட ஒரு அண்ணாமலை அவர்கள் வந்து, மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு குறுகிய ஒரு வட்டத்துக்குள்ள 236 தொகுதி, அதுல வெறும் 6 தொகுதி, அப்போ 230 தொகுதியை அவருக்கு மறைக்கப்படுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் நேர்ல சந்திக்கணும், ஒவ்வொரு தொகுதிக்கும் ரெண்டு பேரும் களமாடணும் அப்படின்ற சூழல் ஏற்படும் போது பல நெருடல்களும் பல
அந்த நேரத்துல எனக்கு பலமா இருக்கா அவருக்கு பலமா இருக்கிறாங்கிற ஒரு சுணக்கம் ஏற்படும் அப்படின்ற
சூழல் ஏற்படும். அதன் அடிப்படையில தான் இவரை வந்து சுருக்கி என்ன பண்றாங்க, நீங்க வேணாம் 6 தொகுதி போதும்னு சொல்லிட்டாங்க. அந்த கூட்டணியை பலமாக்குறதுக்கு காரணம் பலகீனமாக்குறதுக்கு காரணமும் பாஜக ஒரு பக்கம் இருந்தாலும் அதை அதாவது அதிமுக சொல்றத செவி சாய்க்கக்கூடிய பாஜக செவி சாய்ச்சாங்கன்னா, அண்ணாமலையை வந்து கட்சி விட்டு ஓரளவுக்கு இந்த பொறுப்பு நிறுத்திட்டாங்கன்னா மிகப்பெரிய பலம் குன்றிய இந்த தேர்தல் வந்து சந்திக்கக்கூடிய சூழல் மாறும். ஏன்னா இப்ப பாருங்க, இப்ப இருக்கக்கூடிய மாநில தலைவர் இருக்கார் இல்லையா, இப்ப பாஜகல அவர் மிகப்பெரிய சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்ளல. ஏற்கனவே வந்து அவங்க ஏற்கனவே அவங்க செய்த களமாடிய இந்த அரசியல் காலத்துல தான் அவங்க போயிட்டு வந்து நிற்கிறாங்க.
சும்மா போயிட்டு வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான்.
ஆமா, இதுவே வந்து இந்த ஓராண்டு காலத்துல கிட்டத்தட்ட அண்ணாமலை இந்த பதவியில இருந்து தூக்குன காலத்துல இருந்து இது வரைக்கும் அண்ணாமலை இருந்ததுன்னா மிகப்பெரிய இன்னும் பலமாயிட்டு இருக்கும். பல்வேறு நபர்கள் வந்து பார்த்திருப்பீங்க, நீங்க பல்வேறு ஊடகங்களை பார்த்திருப்பீங்க. அண்ணாமலையால வந்து நிறைய பேர் கட்சியில புது புதுசா இணையறாங்க இணையறாங்க சொல்லிட்டு இப்போ இவரு பதவி ஏற்றதுக்கு அப்புறம் இணைஞ்சாருன்னா இணையல அப்போ கணிசமா குறைய ஆரம்பிக்குது பல்வேறு.
இல்ல இல்ல பாஜக தொண்டர்கள் மத்தியிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலையும் அண்ணாமலை என்டிஏ கூட்டணியில, அதாவது பொறுப்புல, அதாவது தேர்தல் பிரச்சாரத்துல, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு பிரச்சாரம் பண்ணாதான் மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி பார்க்க முடியும், வெற்றி பார்க்க முடியும்னு மக்கள் நம்புறாங்க. குறிப்பா பாஜக தொண்டர்கள் மட்டும் இல்ல, பொதுமக்களும் நம்புறாங்க. அண்ணாமலை இல்லைன்னா என் வாக்கு என்டிஏ கூட்டணி போட மாட்டேன்னு கூட தொண்டர்கள் முன்வைக்கிறாங்க அந்த கருத்தை. அப்ப அது பெரிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு. எடப்பாடி இதை சரி செய்யணும் அப்படிங்கிறதான் இங்க பெரிய விஷயமா இருக்கு. எடப்பாடி மட்டும் இல்ல, அமித்ஷா அவர்கள், மோடி அவர்கள் அண்ணாமலைக்கு உரிய அங்கீகாரத்தையும் சரியான ஒரு இடத்தையும் கொடுத்தா அண்ணாமலை மீண்டும் தேர்தல் பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க செய்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி அமைந்தால் ஒரு வலுதானே. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
நிச்சயமாங்க, அதுதான் முக்கிய பங்கு ஆற்றல் இல்ல, முக்கிய பங்கு மட்டும் இல்ல, அந்த கூட்டணி, அதாவது பாஜக என்கின்ற கட்சியை தமிழகம் முழுவதும் கொண்டு சென்றவர் தானே.
ம்
அதை மாதிரி தான் நம்ம பார்க்க வரோம். இப்ப பாருங்க, எவ்வளவு பிரச்சனை சந்திச்சிருப்பாரு. இப்ப நேரடியாக ஒரு கட்சியை விமர்சிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவன் அப்படின்னு சொன்னா அப்ப அண்ணாமலை அவர்கள் தான்.
ம்
இப்ப பாருங்க, யாரை பத்தினா உடனே பேசுவாரு.
புள்ளி விவரத்தோட பேசுவார், டேட்டாவோட.
ஆமா, இன்னைக்கு டேட்டா புள்ளி விவரம் இன்னைக்கு இருந்தா உடனே சொல்லிடணும்.
ம்
இப்ப நேற்று நடந்தது, அந்த சம்பவம் நடந்தது, இங்க அந்த அக்கிஸ் இங்க பிடிச்சாங்க, இங்க அப்படி நடந்தது, அந்த கொலை சம்பவம் நடந்தது, இங்க கொலை சம்பவம் நடந்தது, இங்க கஞ்சா அப்படி கடத்தினாங்க, இந்த இதுல இந்த மாதிரி நடந்தது, இந்த கட்சிக்காரருடைய ஊழல் பண்ணாங்க, இந்த இடத்துல மணல் கடத்துனாங்க அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடிய தைரியமான களங்களை களமாடக்கூடிய ஒரு நபரா பார்த்தா அண்ணாமலை பார்க்கப்பட்டது. இப்ப அந்த மாதிரி ஒரு ஊடகத்திலேயே ஒரு சுவாரஸ்யம் இல்லை, கவனிச்சு பார்க்கணும்.
இப்போ அண்ணாமலை பொறுப்புல, அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது தமிழ்நாடு ஊடகம் வந்து பரபரப்பா இருந்துச்சு.
அண்ணாமலை
இப்ப தேர்தல் நேரத்துல பரபரப்பா இருக்கு, இது இயல்பு. ஆனா அண்ணாமலை இருக்கும்பொழுது, பொறுப்புல இருக்கும்பொழுது, ஐ மீன் இந்த தொகுதி பொறுப்புல இல்லை, மாநில தலைவரா இருக்கும்போது தினம் தினம் ஊடகத்துக்கு ஒரு மிகப்பெரிய செய்தி கிடைச்சிட்டே இருக்கும், தமிழ்நாட்டுல ஒரு பரபரப்பு இருந்துட்டே இருக்கும். ஆனா அது இப்ப இல்லையே.
அதுதான் அவர் அந்த பொறுப்புல எடுத்ததுக்கு அப்புறம் தானே அப்ப பாஜகவே பலம் குன்ற அளவுக்கு ஆயிடுச்சு இல்லையா?
ஆமா.
ஒரு அவங்க சொன்ன மாதிரி சூரியனை சுட்டெரித்து விடும் தாமரை, அந்த வார்த்தைக்கு ஏற்தா போலதான் நடக்குதுல்ல.
ம்
இப்ப வரது வந்து சம்மர் சீசன் இல்லையா?
ஆமா.
அப்ப ஏற்கனவே அவங்க இவங்க செய்யற வேலையை பார்த்தா, பாஜக சார்ந்த செய்யற வேலையை பார்த்தா அது சூரியன் சுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது, தாமரையை அழிக்கிற மாதிரி தான். அப்ப யார் காரணம்னா பாஜக சார்ந்தவர்கள் தான். அப்போ பாஜக வந்து அண்ணாமலைக்கு முக்கியம் தந்தாதான் மட்டும்தான் பாஜக வந்து வலுவாக கால் ஊன முடியும் அப்படின்னு இருக்குது. ஆனால் இவர் வந்து செவி சாய்த்தார்கள், அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வார்த்தைக்கு செவி சாய்த்தார்கள் என்றால் இந்த அதிமுக இந்த இந்தியா கூட்டணி ரொம்ப மிகப்பெரிய பலவீனம் சந்திக்கும்.
என்டிஏ கூட்டணி பலவீனத்தை சந்திக்கும். அண்ணாமலை இந்த பொறுப்புக்கு மீண்டு வரணும். 234 தொகுதியிலும் பிரச்சாரம் பண்ணுகின்ற போது அது என்டிஏ கூட்டணிக்கு பலமாக இருக்கணும் மக்கள் நம்புறாங்க. அது போல நம்மளும் நம்புவோம். அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
வணக்கம் சார்.